தல தளபதி மாஸ் பண்ணிட்டு இருக்க யுத்த காலம் படத்தோட பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. கமல் இந்தியா வந்த உடனே மொத்த பெரிய அழைச்சிட்டு தமிழ்நாடை நோக்கி வராரு. இதற்கிடையில ரோலக்ஸ பார்த்த இஸ்ரேல் நபர்கள் ரோலக்ஸோட கழுத்துல இருக்க டேட்டோவை பார்த்து மிரண்டு போறாங்க.
தாமோ.
இப்ப எஸ் ஜே சூர்யாவை அட்டாக் பண்ணி ரோலக்ஸ் ஒரு கேங்ஸ்டர் மாதிரி வெளியே அழைச்சிட்டு வராங்க. இதே சூழல்ல விஜய் பார்த்த அஜித் பார்த்த உடனே தமன்னா ஃபர்ஸ்ட் கொல்லுடா அப்படின்னு சொல்றாரு. விஜய் ஒரு நிமிஷம் யோசிக்க அஜித் உடனே நம்பிக்கை துரோகி, உன்னோட கீப்பாடாகி வா அப்படின்னு வார்த்தையை விட நம்மளோட எல்லா பிளானுக்குமே அஸ்திவாரமே இவதான் மச்சான், இவ்வளவு நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்ற டைம்ல விஜயோட கழுத்திலேயே தமன்னா கத்திய வச்சிடுறா. இப்ப ரோலக்ஸ் உள்ள என்ட்ரி ஆகி தமன்னாவோட தலையிலேயே கண்ண வைக்கிறாரு. பின்னாடியே ஒரு படையோட வந்த Kamal Haasan Vijay, Ajith, Tamannaah, Rolex, S J Suryah, இஸ்ரேல்ல சிமடபர்கள் அப்படின்னு அவருக்கு முன்னாடி எல்லாருமே லாக் பண்ணி நிக்க வச்சு முதல்ல ரோலக்ஸ் கிட்ட தாமோ உனக்கு கொடுத்த வேத வாக்கு உலகத்தை அழிக்கணும்னு இல்ல, இந்த உலகத்தை காப்பாத்தணும், அதே போல இந்தியாவையும் தமிழகத்தையும் அழிக்கணும்ன்றது நீங்க போட்ட பிளான் இல்லடா, உங்களுக்கு பின்னாடி இருக்கால இந்த சூனியக்காரி போட்ட பிளான். நீங்க பண்ணின சம்பவத்தால இப்ப உலகமே அழிய போகுதுன்னு பேசின கமல் உடனே ஸ்ட்ரக் ஆகி அவரோட டோபமைன்லாம் கொலாப்ஸ் ஆகுது. இப்ப கண்ணை ஓபன் பண்ண கமல் கோமால நாட்டுல ஜாதி பிரச்சனை, டாக்ஸ் பிரச்சனை, மும்மொழி கொள்கை, இயற்கைக்கு எதிரான பேரழிவு, சுயநலமிக்க மனிதர்கள் அப்படின்னு நாட்டையே இவனுங்களுக்கு தெரியாம சுடுகாடா மாத்திட்டு இருக்க இவனுங்களை நீங்க சுடுகாடா ஆக்குனதுல தப்பே இல்லடா. ரோலக்ஸ் இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் கொல்ட்டா விண்வெளிக்கு போவோம்.
என்னடா மேஜிக் பண்றீங்க?
இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது அப்படின்றதா லாஸ்ட் பார்ட். சோ யுத்த காலம் எண்டு அப்படின்னு ஃபைவ் ஹண்ட்ரட் கமெண்ட் பண்ற தருணம் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ல எமோஷனல் இருக்கு.